Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சிவராமன் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கத்திக்கிட்டு இருக்கிற சவுண்டு வெளியில் ராகவுக்கு கேட்குது. என்ன வீட்டிலேருந்து சவுண்டாக வருது அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது சிவராமன் நெஞ்சை பிடிச்சிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கிறாரு. உடனே நம்ம ராகவ் ஓடி போயிட்டு தன்னோட காரில் இருந்து ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு வந்து சிவராமனுக்கு கொடுத்து விட்டுட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போகிறாங்க. என்ன மாத்திரை நீங்கள் மாட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அபி கேட்குற பொழுது, இல்லை இல்லை இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத்திரையை கொடுக்கறதுக்காக தான் டாக்டர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளனேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டு இருக்கு. இங்கே இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப அங்கே அணுவை கிட்னாப் பண்ணி போய் சேரில் கட் பண்ணி வச்ச கட்டி போட்டு வச்சிட்றாங்க. அதே இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷை வர சொல்லி அணு மொபைல்லேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி ஆகாஷும் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ஆகாஷ் பண்ண உடனே ஆகாஷ் தலையிலையும் கட்டையால் அடித்து மயக்கம் போட வச்சு தூக்கிக்கிட்டு வந்து அணு பக்கத்துலேயே கட்டி வச்சிடுறாங்க. ஸோ இப்போ அவங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். ஸோ ஆகாஷ் தான் அணுவை கிட்னாப் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் முரளியோட பிளானு. ஸோ அதே மாதிரி ஊரில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பொய்யான ஒரு தகவலை பரப்ப ஆரம்பிச்சிட்றாப்புல முரளி ஆளை வச்சு. ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் வந்து நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் வந்து ஃபஸ்ட் ரைட் பண்ணீங்க அப்படின்னு நம்ம டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அபிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராகவ் தானே வந்து மாத்திரைலாம் ஃபஸ்ட் ரைடாக கொடுத்தாப்புல. ஸோ அதை தான் சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறாப்லையாட்டுக்கு. நம்ம அபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகவ் மேலே வந்து கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் உருவாகுது. இருந்தாலும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க அதே இடத்துலையும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அணுவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க அத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆகாஷும் நம்ம ஆகாஷுக்கும் ராகவ் ஃபோன் பண்ணி பார்க்குறாப்புல அந்த ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரெண்டு பேர்த்தோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகுது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே வந்து ஊர் மக்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரைக்க அந்த அணுவும் ஆகாஷையும் கட்டி போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு திரட்டி கொண்டு போயிட்டுருக்கிறாப்புல நம்ம முரளி. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ம மயக்கமாக இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷோட கை கட்டை மட்டும் அவுத்து விட்டுறாப்புல. ஆகாஷ் முழிச்ச உடனே அணுவை எழுப்பிட்டு வெளியில் வரும்பொழுது கரெக்டாக ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்க. இப்போ என்னென்னா எங்கள் ஊர் பொண்ணையே நீ கிட்னாப் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அபியோட குடும்பம் எல்லாமே அங்கே வருது, ராகவ் எல்லாமே வருது. எல்லா யாருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு.